நேற்று விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டியில் உள்ள தனியார் பள்ளியின் செப்டிக் டேங்கில் தவறி விழுந்த சிறுமி உயிரிழந்தார். இதனையடுத்து தற்போது அவரது உடல் பிரேத பரிசோதனைக்கு பிறகு பெற்றோரிடம் ஒப்படைக்கப்பட்ட நிலையில் அவரது உடலுக்கு அமைச்சர் பொன்முடி அஞ்சலி செலுத்தி வருகிறார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் மானசராஜா வழங்க கேட்கலாம். மானசராஜா, விவரங்கள்.
வணக்கம் சரவணா. அதாவது விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி அருகே உள்ள தனியார் சென்ட் மேரிஸ் மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளியில நேற்று மாலை சிறுமி, அதாவது எல்கேஜி படிக்கிற சிறுமி லியா லட்சுமி என்பவர் நேற்று மாலை அந்த பள்ளி இடைவேளையின் போது அந்த செப்டிக் டேங்கில் தவறி விழுந்து உயிரிழந்ததை தொடர்ந்து அவருடைய உடல் இன்று பிரேத பரிசோதனை முடிந்த நிலையில அவர் பெற்றோரிடம் ஒப்படைக்கப்பட்டு அந்த தற்பொழுது அவருடைய இல்லத்தில் வைத்து அஞ்சலி செலுத்தி வருகிறார்கள் பொதுமக்கள். அதை தொடர்ந்து வந்து இது தற்பொழுது வனத்துறை அமைச்சர் பொன்முடி அவர்கள் தற்போது அந்த இல்லத்திற்கு வந்து அந்த குழந்தையினுடைய பூத உடலுக்கு மலர் தூவி மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்திவிட்டு தமிழக அரசு அறிவித்திருக்கிற அந்த 3 லட்சம் ரூபாய்க்கான காசோலையை வழங்கி உங்கள் குடும்பத்தை பார்த்து கொள்வதாகவும் தற்பொழுது இங்கே இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர் உங்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்வதாகவும் தற்பொழுது இந்த சம்பவம் குறித்து 3 நபர்களை கைது செய்திருப்பதாகவும் அந்த அமைச்சர் வந்து இப்போ தற்பொழுது தெரிவித்திருக்கிறார். அதனைத் தொடர்ந்து வந்து பொதுமக்கள் அந்த பிரேத பரிசோதனை பார்த்து செய்திருக்கிற அந்த பூத உடலை பார்த்து உற்றார் உறவினர் அனைவரும் வந்து அழுது வருவதை நம்மால் பார்க்க முடிகிறது.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி மானசராஜா.